வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு சிம்பிளான கோலங்க. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா எல்லா கோலமுமே இதே மாதிரி தான் இருக்குது. நிறைய கோலங்கள் அழகழகாக இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய பழைய வீடியோவையும் பாருங்கள். மெயினாக ஷார்ட்ஸ் பார்க்குறத விட வீடியோ பாருங்கள், நிறைய கோலங்கள் இருக்குது. ஈஸியாக கற்றுக்கலாம் கோலம் போட தெரியாதவங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. வாசலில் போட்டால் அம்சமாக இருக்குங்க. அந்த மாதிரி கோலங்கள் தான் நிறைய இருக்குது இந்த சேனலில், பாருங்கள். அப்புறம் புதுசாக ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் கலர் கோலங்கள் வருதுங்க, பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும். அப்புறம் சுவை சிக்ஸ்னு சமையல் சேனல் இருக்குதுங்க. அதுலேயும் நிறைய ரெசிபீஸ், ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் இருக்குது. அதையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய சுவை சிக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. Thank you.